திருடனுக்கு உதவ வரும் இன்னொரு திருடன். இதுதான் என்ன திருடனுக்கு உதவும் இன்னொரு திருடன்னா, திமுக 1ஆம் நம்பர் திருட்டு கூட்டம், stalin அந்த கூட்டத்தின் தலைவர், எல்லாருக்கும் தெரியும். கோடி கோடியாக அடித்து கொள்ளையடிச்சவங்க. இவங்க முன்னாடி பிரசாந்த் கிஷோருங்கிற திருடனை கூட்டிகிட்டு வந்து 300 கோடியில் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு வழி பண்ணாங்க. அந்த பிரசாந்த் கிஷோரை திருடன் நான் சொல்லலை, சந்திரபாபு நாயுடுவை சொல்லிட்டாரு. Is a dacoit. டெக்காய்ட்டுனா கொள்ளையடிப்பவன். இந்த மக்களை கொள்ளையடிக்கும் stalin குரூப்பு அந்த பிரசாந்துங்கிற கொள்ளையனோட கூட்டு சேர்ந்து 300 கோடி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ அவருக்கு திருப்தி இல்லை stalin உக்கு. பிரசாந்தை கூட்டிகிட்டு வந்து 126 தானே ஜெயித்தோம், 40க்கு 40 ஜெயித்த மாதிரி ஜெயிக்கலையே, ஆளை மாற்றுன்ட்டார் மருமகன்ட்டார் சபரீசன்ட்டார். சபரீசன் அங்கங்கே போய் விசாரித்து ரிசர்ச் எல்லாம் பண்ணி ராபின் சர்மானு ஒரு புது ஆளை பிடிச்சிட்டாங்க இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கு. அவனுக்கு எத்தனை கோடியோ, பிரசாந்த் கிஷோருக்கு 300 கோடினா ஒரு கூட இருக்கும். அவன்கிட்ட பேரம் பேசி ஃபிக்ஸ் பண்ணி எங்களை ஜெயிக்க வைக்கணும். என்னென்ன ஃப்ராடு இருக்கோ, என்னென்ன ஏமாற்று வேலை இருக்கோ, என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணி ஜெயிக்க வை. ஏன்னா மக்கள் வந்து காரி காரி துப்புறாங்க மூஞ்சியில். மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ட போகும்போது போகவே முடியாது. ஆனால் ஒரு ரோட்டில் போகிற பெண்மணி செருப்பை கழட்டி அடிக்குது போஸ்டர் மேலே. இதே நிலைமை என்ன ஆகும், மக்கள்கிட்ட போனால் இதே தாங்க ஆகும். அதனால் எப்படியாச்சும் மக்கள் மனசை மாற்று அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கில் கொடுத்துட்டாங்க ராபின் சர்மாவுக்கு. ராபின் சர்மா இப்போ தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். இன்னும் ஒரு நம்ம ஒரு மாதத்தில் வந்து இப்போவே வேலையை ஆரம்பிக்க போகிறார். ராபின் சர்மா என்ன வேலையை ஆரம்பிப்பார்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், ஓட்டர் லிஸ்ட்டு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேரை இவங்க தூக்கிடுவாங்க. அது இந்த admk, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்போ விஜய், இந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறவனுக்கு பூரா நான் சொல்கிறேன், வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க வாக்காளர் பட்டியலை. அப்பப்போ போய் பேர் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்க. உங்கள் பேரை இவங்களே வந்துக்கிட்டு லிஸ்ட் எடுத்து வச்சுருக்காங்க, admk, பாஜக, அது யார் யார் மெம்பருன்னு. இவங்க ராபின் சர்மாட்ட கொடுத்து இவங்களே கம்ப்ளைண்ட்டு கொடுப்பான் உங்கள் மேலே, இவர் இந்த அட்ரஸில் இல்லை, இவர் போலி வாக்காளர், உங்களுக்கே தெரியாது, வந்தால் உங்கள் பேரை மூவ் பண்ணிடுவான். அதனால் வாக்காளர் சேர்க்கைன்னு எப்போ வரிப்பு வருதோ அப்போ வந்து ஜாக்கிரதையாக இருங்க. யாரும் வந்து அந்த கார்பரேஷன் ஆஃபீஸ் போய் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி புதிய வாக்காளர் சேர்க்கைன்னு போடுவான். அப்போ தான் இந்த திமுக வந்து இந்த ஃப்ராடுத்தனத்தை ஆரம்பிப்பான். கருணாநிதி காலத்திலேருந்து புதிய வாக்காளர் சேர்க்கைன்னு போடும்போது ஒரு 10 லட்சம் பேரை சேர்ப்பான். அவ்வளோ பேர் டூப்ளிகேட், அப்படி ஒரு ஆளே இருக்க மாட்டான்.
எப்படி வாக்காளர் இதில் வாக்காளர் அட்டை அடையாள அட்டை இவங்களே பிரிண்ட் பண்ணுவான். உங்களுக்கு இது ஆதார் கார்டு இவனே ரெடியாக வச்சுருக்கான். வச்சுக்கிட்டு அவன் வந்து ஓட்டு போட வருவான். நீங்கள் நம்ம ஓட்டு இப்போ வாக்கு சாவடியில் போய் ஒரு வாக்காளர் அடையாள அட்டை என்ன இது பொய்யா டூப்ளிகேட்டான்னு பார்க்க மாட்டான். பார்ப்பான், ஃபோட்டோ பார்ப்பான், உங்கள் முகத்தை பார்ப்பான், ஓட்டு போடுன்னு. அந்த புதிய வாக்காளர் சேர்க்கையில் இந்த ஃப்ராடு பண்ணுவான். எதிர்கட்சிகள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. ஜெயலலிதா அவர்கள் புதிய வாக்காளர் இது வைக்கும்போது மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு எவனும் நீ வீட்டிலே இருக்கக்கூடாது, அங்கே போய் உக்காந்துக்கா கார்பரேஷன் இதில் எவனாச்சும் புதிய வாக்காளர் சேர்க்கையில் போலி வாக்காளரை திமுக காரன் சேர்த்தா உன்னை பதவியை விட்டு தூக்கிடுவேன் பாரு. மாவட்ட செயலாளர் ஒரு பெரிய குரூப்பை போட்டு இங்கே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவன் புதுசாக லிஸ்ட்டு கொடுத்ததெல்லாம் வந்து டூப்ளிகேட்டு டூப்ளிகேட்டுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நம்ம பேரை தூக்கிட்டானான்னு வாட்ச் பண்ணும்பாங்க. இதெல்லாம் இந்த எதிர்கட்சிக்கு செய்யுங்க. இந்த இப்போ கூட்டிகிட்டு வர ஆள் ராபின் சர்மா வச்சு இந்த தான் பண்ணுவாங்க. பேரை கலட்டுவான், இதை கலட்டுவான். அடுத்து வாக்காளர்களுக்கு சொல்லுவான், உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவான், மூளைச்சலவை. stalin நல்ல ஒரு மாதிரி திண்ணை மீட்டிங்குமா இதுமா எதுலேயும் ஏமாந்துடாதீங்க. இந்த ராபின் சர்மா வச்சு உங்கள் மக்கள் செல்வாக்கு இல்லை, நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி கொள்ளையடித்த பணத்தில் ஒரு 10% 20% விட்டுருன்னு அப்படிம்பாங்க. இவனுக்கு விடுறதில்லை, உங்களுக்கு பணம் கொடுக்குறதுலேருந்து எல்லாம். இப்போ ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு வருது. எடப்பாடி annamalai யை திட்டலை, annamalai யும் அதிமுகவை பாராட்டுறாரு. இதுதான் டேர்னிங் பாயிண்ட். ரெண்டு பேருக்கும் இதுதான் நல்லது, நான் தமிழ்நாட்டுக்கும் இதுதான் நல்லது. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த் கட்சி, அது இந்த உதிரி கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணுங்க. தூக்கி எறிஞ்சிடலாம், ஒரு சீட்டு வரமாட்டாங்க. அவ்வளோ மக்கள் வெறுப்பில் இருக்காங்க. அதுக்கு தான் இவனை ராபின் சர்மாவை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ இப்போ மக்கள் என்ன தெரிஞ்சுக்கோங்க, இந்த புது புது திட்டம்லாம் கொடுப்பான், நம்பி ஏமாந்துடாதீங்க. எல்லாம் இந்த ராபின் சர்மாவை வச்சுக்கிட்டு 300 கோடி 500 கோடி கொடுத்து ஊரை ஏமாத்துகிற வேலை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரச்சனைகளை வச்சு வாக்கு போட்டுறாதீங்க. இந்த ஆட்சியை ஒழித்து கட்டணும். பூரா கற்பழிப்பு பண்ணுறவன், எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுறவன் தான் கட்சியில் இருக்கான். இதற்கு கொள்ளை கூட்ட தலைவர் தான் இவர், திமுக தலைவர் stalin. இல்லைன்னா இந்த கொள்ளை கூட்டத்தை அடக்கி வச்சுருக்கலாம். அதனால் ராபின் சர்மா வருவது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. ஆனால் அவர் ஒரு பெரிய அறிவாளி இல்லை. ஃப்ராடு பண்ணுறதுல இவங்க வந்து முதலிடம். அந்த ஃப்ராடை தமிழ்நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து தடுக்கணும். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் அதில் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா ராபின் சர்மா வச்சுக்கிட்டு எல்லா ஃப்ராடும் பண்ணி மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சி செய்வார்கள். கருணாநிதி பீரியட்லேருந்து சொல்கிறேன், ஃப்ராடு பண்ணி தான் அத்தனை எலெக்ஷனையும் கருணாநிதி ஜெயித்தார். உண்மையான மக்கள் செல்வாக்கு போட்டு கருணாநிதி ஜெயித்ததா சரித்திரமே இல்லை. அத்தனையும் கள்ள ஓட்டு. எனக்கு தெரியும் எந்தெந்த இதில் என்னென்ன பண்ணாங்கன்னு. stalin 2006 பண்ண அயோக்கியத்தனமாக உள்ளாட்சி தேர்தலில் என்னென்ன பண்ணார், அது மாதிரி பண்ணுவாங்க.
அதனால் எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் ஜாக்கிரதையாக இருங்கள். ஒரு கொள்ளையனுக்கு உதவ இன்னொரு கொள்ளையன் வருகிறான் தமிழ்நாட்டுக்கு. ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு உதவுவதற்கு இன்னொரு கொள்ளையன் வருகிறான், ஜாக்கிரதையாக இருங்கள். ராபின் சர்மா என்ற கொள்ளையன், இதுக்கு முன்னாடி இருந்த பிரசாந்த் என்ற கொள்ளையன் போய் இப்படி ஒரு ஆள் வரான், ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு.